வணக்கம் மாணவர்களே, நம்ம இந்த பதிவில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று எட்டு பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக உள்ள பதிவில் எப்படி இரண்டு அணிகளை கூட்ட முடியும் அப்படின்றத பார்த்தோம். இரண்டு அணிகளை எப்போ கூட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டு அணிகளினுடைய வரிசைகள் சமமாக இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், கூட்ட முடியும். இப்போ ஏவினுடைய வரிசை வந்து மூணு கிராஸ் நாலு அப்படின்னா பி என்ற அணியினுடைய வரிசை என்ன இருக்கணும், மூன்று கிராஸ் நாலுன்னு தான் இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு வரிசையும் எப்படி இருக்கணும், சமமாக இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்னா கூட்ட முடியும், இல்லைன்னா கூட்ட முடியாது. சரிங்களா? இப்போ நம்ம இப்போ வர பயிற்சியில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு அணிகளை எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இரண்டு அணிகளினுடைய வரிசை எப்படி இருந்ததுனால் அந்த ரெண்டு அணிகளை வந்து பெருக்க முடியும் அப்படின்றத என்ன செய்ய போகிறோம், இந்த பதிவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். பயிற்சி மூணில் பதினெட்டு முதல் கணக்கு பாருங்க. ஏ கமா பி என்ற அணிகள் கீழ்கண்டவாறு இருப்பின் ஏபியின் வரிசையை காண்க. ஏபி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏபின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ என்ற அணியையும் பி என்ற அணியையும் பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ நடுவில் என்ன குறி இருக்குன்னா பெருக்கல் குறி இருக்கிறதா அர்த்தம். அப்போ பெருக்கினதுக்கு அப்புறம் அதனுடைய வரிசை என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா உங்களுக்கு கேட்குறாங்க. சரிங்களா? இதில் மொத்தமாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா அஞ்சு கணக்கு கொடுத்துருக்காங்க. நாம என்ன செய்ய போகிறோம், இப்போ இதில் முதல் கணக்கை நம்ம என்ன செய்ய போகிறோம், எடுக்க போகிறோம். சரிங்களா? முதல் கணக்கில் பாருங்களேன், ஏவினுடைய வரிசை மூன்று கிராஸ் மூன்று, பியினுடைய வரிசை என்னது மூன்று கிராஸ் மூன்று. ஒரு அணியினுடைய நிறையினுடைய எண்ணிக்கையும் நிரலினுடைய எண்ணிக்கையும் சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன அணி, அது என்ன வகையான அணி, சதுர அணின்னு பார்த்தோமா இல்லையா? அப்போ ஏவினுடைய வரிசையும் மூணு கிராஸ் மூணுன்னு கொடுத்துருக்காங்க, பியினுடைய வரிசையும் மூணு கிராஸ். அப்போ ரெண்டுமே சதுர அணி. இது ரெண்டுத்தையும் பெருக்க முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். எப் எப்போ வந்து இரண்டு அணிகளை பெருக்க முடியும் அப்படின்றத முதல்ல உங்களுக்கு நான் என்ன செய்யறேன் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு சொல்கிறேன். கொடுக்கப்பட்ட ரெண்டு அணிகளையும் பெருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அணியினுடைய நிரலையும் இரண்டாவது அணியினுடைய நிறையினுடைய எண்ணிக்கையும் பார்க்கணும். அந்த இரண்டும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால இரண்டு அணிகளையும் பெருக்க முடியும். பாருங்க, ஏவினுடைய நிரல் எவ்வளோ, மூன்று, பியினுடைய நிறை என்ன, மூன்று. சரிங்களா? ஏவினுடைய நிரல் எடுக்கணும், நிரலினுடைய எண்ணிக்கையை பார்க்கணும். பி அணியினுடைய நிறைய பார்க்கணும். சரிங்களா? அதில் ஏல நிரல் பார்க்கணும், பியில் நிறை பார்க்கணும். அது ரெண்டு சமமாக இருந்தால் தான் நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த ரெண்டு அணியை பெருக்க முடியும். நம்மளுக்கு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா ஏபியின் வரிசை. அப்போ பெருக்கி வரக்கூடிய விடைக்கு என்ன வரிசை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பெருக்கி வரக்கூடிய விடைக்கு என்ன வரிசை இருக்குன்னா பாருங்க, இந்த அந்த கிராஸை விட்டுருங்க. இப்போ இந்த கிராஸில் இருக்கக்கூடிய நம்பர் தான் அதனுடைய வரிசை. இப்போ என்ன வரிசை? அதனுடைய வரிசை மூன்று பெருக்கல் மூன்று. இப்போ அடுத்ததான் நம்ம ரெண்டாவது கேள்விக்கு போக போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது கேள்வியில் ஏவினுடைய வரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு பெருக்கல் மூன்று. பியினுடைய வரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பெருக்கல் ரெண்டு. முதல்ல இந்த ரெண்டு அணியும் பெருக்க முடியுமான்னு பார்க்கலாம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவினுடைய நிரலையும் பியினுடைய நிறையையும் பார்க்கணும். எப்படி இருக்குது? ரெண்டுமே சமமாக இருக்குது. சமமாக இருந்துச்சுன்னா அப்போ அந்த அணியினுடைய வரிசை என்ன வரும்? விடைக்கான வரிசை, அந்த ரெண்டுத்தையும் பெருக்கி கிடைக்கக்கூடிய விடையினுடைய வரிசை என்னதுன்னா இந்த கிராஸில் பாருங்கள் என்ன வரிசை வரும்? நாலு கிராஸு ரெண்டு அப்படின்றது வரும். சரிங்களா? அடுத்த கேள்வி போயிடலாமா? மூன்றாவது கேள்வியில் ஏவினுடைய வரிசை நாலு கிராஸ் ரெண்டு, பியினுடைய வரிசை இரண்டு கிராஸ் ரெண்டு. முதல்ல ஏவியும் பியும் பெருக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஆமாம், நிரலும் நிறையும் சமமாக இருக்குது. இப்போ பெருக்கி வரக்கூடிய விடைக்கு என்ன ஆன்சர் வரும்? நாலு கிராஸு ரெண்டு அப்படின்றது தான் உங்களுடைய விடை. அடுத்தது நான்காவது கணக்கு போயிடலாமா? நான்காவது கணக்கு பாருங்க. நான்காவது கணக்கில் ஏவினுடைய நிரலும் பியினுடைய நிறையும் சமமாக இருக்குது. அப்போ உங்களுடைய விடை என்ன? ஏவியும் பியும் பெருக்கி வரக்கூடிய விடையினுடைய வரிசை என்னதுன்னா நான்கு கிராஸு ஒன்று. அடுத்தது அஞ்சாவது கணக்கு பாருங்க. ஏவியும் பியும் பெருக்க முடியும். பெருக்கி வரக்கூடிய விடைக்கு என்ன ஆன்சர், விடை விடைக்கு என்ன வரிசை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் பார்க்கணும். இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? ஒன்று கிராஸு மூணு அப்படின்றது வந்துடும். நன்றி.